அடுத்து நித்யானந்தா கலையரசன் தானா அப்படின்ற மாதிரி.
நான் இது வரைக்கும் எதுலையுமே தெரியப்படுத்தவே இல்லை. நீங்களாம் என்னை அடுத்த நித்யானந்தாவா ஆக்கிர வேணாம்ங்கிறது என்னுடைய வேண்டுகோள். என்னையெல்லாம் நித்யானந்தாவா ஆக்க விட்டீங்கன்னா அப்புறம் பெரிய பிரச்சனையாயிரும், அதையும் பாத்துக்க.
சரி, ஒரு தரப்பு மக்கள் வந்து கலையரசன் நேர்ல வந்து அவ்வளவுதான் வெட்டிடுவோம் குத்திடுவோம் அப்படின்ற பொழுது, இப்ப இங்க வந்து பார்க்கும்போது மக்கள் வந்து உங்ககிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்களோட குறைகளை சொல்லிடுறாங்க. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
இது அதான் நான் சொல்றேனே, மீடியால அந்த தம்ப்நெயில்ல போடுற டைட்டிலோட வச்சு அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. ஆனா மக்கள் யாருமே அப்படி என்னைக்கு இதுக்கு போய் எதுக்கு வெட்டுவாங்க குத்துவாங்க, இதெல்லாம் கிரியேட்டிவிட்டி தான். மீடியால தம்ப்நெயில்ஸ் எல்லாம் அந்த மாதிரி கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள் எல்லாம் சுதாரிப்பா தான் இருக்காங்க. நான் கூட கொஞ்சம் பேனிக்கா தான் இருந்துச்சு. இன்னொன்னு ஐயாவுடைய கோவில்ல அப்படி ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் முன்னாடி இங்க வர்ற மக்கள் யாருமே அந்த வன்ம புத்தியோட இங்க வர மாட்டாங்க.
எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my YouTube channel. This is Flomi here. கடந்த ஒரு சில மாதங்களாகவே வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு மனுஷனா வந்து அகோரி கலையரசன் மாறிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம சாதாரணமாக யூடியூப் ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளோட யூடியூப் சேனலில் வந்து அகோரி கலையரசன் அவங்களோட வீடியோஸ், இன்டர்வியூஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே ரெக்கமெண்ட் ஆகுது. ஒரு சில நேரங்களில் நம்ம ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனாலும் பல நேரங்களில் என்னதான் பேசுகிறாருன்னு தெரிஞ்சுக்குவோமேனு ஓப்பன் பண்ண வேண்டிய கட்டாயம். அவரோட இன்டர்வியூஸ், அவரோட இன்னைக்கு ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு, நாளைக்கு ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு, நாளான்னைக்கு ஒரு மனுஷன் ரொம்ப பிஸியாகவே இருந்துட்டு இருப்பார் போல இருக்கு. அவரோட இன்டர்வியூ பார்க்கும் பொழுது என்ன தோணுச்சுன்னா, சில பேருக்கு வந்து இவன் சரியான காமெடி பீஸ் அப்படின்ற மாதிரி இருக்கும். இன்னும் சில பேருக்கு வந்து உண்மையாலுமே இவர் அகோரியாக தான் இருப்பாரோ அப்படின்னு. இன்னும் சில பேருக்கு அடப்பாவி நேற்று தான் முடியே இல்லாமல் பாப் கட்டிங்லாம் போட்டுக்கிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்தேன், இன்னைக்கு என்னடா இவ்வளோ முடியோட அருள்வாக்கு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு இன்னும் சில பேர். ஸோ மக்களோட பர்செப்ஷன் வந்து அவரை பற்றி மாறுது. பர்செப்ஷன் வந்து பர்சன் டு பர்சன் டிஃபர் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நான் என்ன நினைக்கிறேனோ அதையே எனக்கு பக்கத்தில் இருக்கவங்க நினைக்க மாட்டாங்க. ஸோ அகோரி கலையரசன் பற்றி நம்ம எல்லாருமே ஒவ்வொரு விதமாக தான் நினச்சிட்டு இருப்போம். இன்னைக்கு அவர் ஒரு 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 விஷயம் சொல்லியிருந்தாரு, ஜீவ சமாதியை அடைய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்ததும் ஷாக் ஆயிட்டு, ஐயோ கொலை மிரட்டெல்லாம் விடுத்தாங்களே, ஸோ அதனால இவர் செத்து போகலான்னு முடிவே பண்ணிட்டாரோ அப்படின்ற மாதிரி ரொம்ப காமெடியாக இருந்தது. தம்ப்நெயில் பார்த்துட்டு உள்ளே போய் பார்த்தா, என் ஊரில் தான் நான் ஜீவ சமாதி அடைவேன், என் மக்கள் முன்னிலை தான், அதாவது தேனியில் போடி அப்படின்ற அந்த கிராமத்தில் தான் எனக்கு அது நடக்கும். இதை வந்து சந்தன மாரியம்மன் வந்து எனக்கு வாக்காக கொடுத்துருக்காங்க, அதை வந்து என்னோட மக்களே எனக்காக செய்வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஜீவசமாதி எப்பயோ அடைய போகிறாராம். அவர் அடையும் பொழுது அதை வந்து தேனி மாவட்டத்தில் தான் வந்து அடைவாராம். சந்தன மாரியம்மன் கோயில்கிட்ட தான் ஜீவசமாதி அடைவாராம். அது மட்டும் இல்லாமல் அதை அவங்க மக்களே சேர்ந்து செய்வாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. அதை பார்த்ததுக்கப்புறம் தான் அப்பாடா அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ இந்த வீடியோ அவரை பற்றி தான் இருக்க போகுது. அப்படி இருந்தவர் ஏன் இப்படி ஆயிட்டார் அப்படின்றத பற்றி தான் இருக்க போகுது. நீங்கள் இப்போ தான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும் தான் எனக்கான பெட்டர் அப்ரிசியேஷன். ஒரு குழந்தைக்கு அம்மாவோட ஆதரவு இருக்கணும், இல்லை அப்பாவோட ஆதரவு இருக்கணும். ஒரு குழந்தை அம்மாவும் இல்லாமல் அப்பாவும் இல்லாமல் இருந்துச்சுன்னா என்னதான் அந்த குழந்தைய பார்த்துக்க வேறு நண்பர்களோ ஃப்ரெண்ட்ஸோ சித்தி சித்தப்பா நிறைய பேர் இருந்தாலும் கூட அந்த குழந்தைக்கு தன்னை அறியாமலே மனசுக்குள்ள ஒரு வெற்றிடம் உருவாயிடும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து கலையரசன் அப்பாவும் அம்மாவும் இல்லாததுனால ஒரு ஹாஸ்டலில் ஒரு ஆசிரமம்ல தங்கி தான் படிக்கிறாரு. படிக்கும்போதே வளரும் பொழுதே நாட்டுப்புற கலைகள் அனைத்தையும் கற்றுக்கிறாரு. தெருக்கூத்து, கலைக்கூத்து, பறை, தப்பாட்டம், இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் கற்றுக்கிட்டே வளர்றாரு. படித்து முடிச்சுட்டு வெளியே வராரு. அவருக்கு தெரியுது நம்மளோட இந்த கலை மூலமாக நம்ம வாழ்க்கை உயர்ந்துரும் அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் அவருக்கு நல்லாவே புரியுது. ஸோ எப்பயுமே டிக்டாக்ல வந்து நிறைய கலை சம்மந்தப்பட்ட தப்படிக்கிறது, இப்படி அடிக்கிறது, அப்புறம் வந்து டான்ஸ் ஆடுறது, இந்த மாதிரியான வீடியோஸ் போட்டிருக்காரு. அதன் மூலமாக அவருக்கு நிறைய ரீச்சும் கிடச்சிருக்கு. அந்த மாதிரியான டைமில் தான் அவங்க ஒய்ஃபை பார்க்குறாரு. ஒரு 7 நாள் தான் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் டெவலப் ஆகுது. 7 நாளைக்கு அப்புறம் 2 பேரும் லவ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் கமிட் ஆகுறாங்க, கல்யாணம் பண்ணுறாங்க. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அவங்களுக்கு 3 குழந்தையும் பிறந்துருது. ஒரு இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சராக இருக்கார், யூடியூப் சேனல் வச்சுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய கோயில்களில் வந்து அம்மன் வேடம் கட்டி ஆட செஞ்சுருக்காரு. அம்மன் வேடம் கட்டி ஆடும் பொழுது எல்லாருமே அவரை பார்த்து சொல்கிறது அப்படியே அம்மன் மாதிரி இருக்கிறீங்கன்னு சில பேரும், அவர் சொல்கிற குறி அருள்வாக்கு, அவருக்கு அம்மன் வந்து ஆடும் பொழுது காலில் சலங்கை கட்டி ஆடும் பொழுது அம்மனுக்கு அருள்வாக்கு சொல்லும் பொழுது சில பேருக்கு அது நடந்திருக்கு, சில பேருக்கு அதுக்கு நடக்கலை அப்படின்றதெல்லாம் தாண்டி அம்மன் மாதிரியே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சில பேர் புகழ்ந்திருக்காங்க. இன்னும் சில பேர் அம்மனுக்காக அவங்க புடவை கட்டும் பொழுது அந்த ட்ரெஸ்ஸிங் ரூமில் வந்து தன்னோட அவங்கள வந்து ஒரு பெண்ணாக நினச்சிக்கிறாங்க. அகோரி கலையரசனை வந்து ஒரு பெண்ணாக நினச்சிக்கிட்டு அவங்களோட மார்பகங்களை போயிட்டு அமுக்கிறது, அப்புறம் அவங்களோட பட்டக்ஸை வந்து வேகமாக அடிச்சுட்டு போகிறது, அவங்க இடுப்பை பிடிச்சி கிள்றது, இந்த மாதிரி சில தகாத வேலைகளுமே வந்து சில ஆண்கள் செஞ்சுருக்காங்க. அப்போ அவருக்கு ஒரு யோசனை, ஒரு ஆணாக இருக்கும் பொழுதே நம்மளை இவ்வளோ ஹர்ட் பண்ணுறாங்களே, நம்ம ஒரு பெண்ணாக இருந்தோம்னா இல்லை இந்த ஃபீல்டில் இருக்கிற பெண்களுக்கு எவ்வளோ விதமான கொடுமைகள்லாம் இருக்கும், நமக்கு இந்த ஃபீல்டு தேவைதானா அப்படின்னு யோசிச்சாரா என்னமோ தெரியல. அதன் பிறகு 3 குழந்தையும் பிறக்குது, குடும்ப வாழ்க்கையில சந்தோஷமாகவும் இருக்காரு. ஆனாலும் மனசுக்குள்ள ஏதோ ஒரு வெற்றிடம். நம்ம செய்கிற வேலை, ஒரு கலைஞனுக்கு முக்கியமான விஷயமே அவார்ட்ஸ் தான், புகழ் தான் இல்லையா? நம்ம எவ்வளோ சம்பாதிச்சாலும் ஒரு சினிமா, ரஜினி சார் இருக்காருன்னா அவரை பார்த்து நம்ம கிளாப் பண்ணுறோம், அவரோட வேலைகளை நம்ம அப்ரிஷியேட் பண்ணுறோம், அதுதான் அவருக்கு உண்மையான சந்தோஷம். அவர் வாங்குற சம்பளம்லாம் அடுத்த கட்டமான விஷயம்தான். ஸோ ஒரு கலைஞனுக்கு தேவை ஒரு பேரும் புகழும் தான். நம்ம எவ்வளோ நல்லா டான்ஸ் ஆடியும் நமக்கு வந்து கிடைக்கலையே, அந்த புகழ் கிடைக்கலையே, மாறாக நம்மளை தவறாதானே பயன்படுத்திக்கிறாங்கன்ற ஒரு ஏக்கம் அவர் மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கு. இந்த ஏக்கத்தோடையே ஒரு மனுஷன் எத்தனை நாள் தான் இருக்க முடியும்? சரி, இந்த கலையை நம்ம இன்னொரு கட்டத்துக்கு கொண்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாம்பேக்கு ஒரு வேலை விஷயமா போயிருக்காரு. அதாவது நடனக்கலை சம்மந்தப்பட்ட வேலை விஷயமா தான் போயிருக்காரு. அங்க உள்ளவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா அவர்கிட்ட, பாம்பே பொறுத்த வரைக்கும் உன்னால் நடன கலையெல்லாம் வச்சு உனக்கு தெரிஞ்ச கலைகளையெல்லாம் வச்சு உன்னால் சம்பாதிக்க முடியாது, அடுத்த கட்டத்துக்கும் நீ மூவ் பண்ண முடியாது. நீ வந்து அருள்வாக்கு சொல்கிற, அம்மனோட அருள்வாக்கு சொல்கிறன்றதுனால அந்த வேலையை நீ இங்கே பார்த்தேன்னு சொன்னால் உனக்கு நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவரும் அதை செஞ்சுருக்காரு. ஸோ ஒரு சில பேர் வந்து 2000 கொடுத்துருக்காங்க, சில பேர் 200 ரூபாய் கொடுத்துருக்காங்க, சில பேர் 5000 கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்ததும் அவருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ இதன் மூலமாக சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினச்சாரா என்னமோ தெரியல, கொல்லிமலைக்கு போயிருக்காரு தியானம் செய்யறதுக்காக. கொல்லிமலைக்கு தியானத்துக்கு போகும் பொழுது நம்ம காளி தேவி, நம்ம காளி தேவின்னு சொல்கிறேனேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, காளி தேவி வந்து உலகத்துக்கே தாய் தான். ஸோ காளி தேவி அம்மா வந்து அவருக்கு காட்சி கொடுத்துருக்காங்க. அதுவும் எந்த மாதிரி காட்சி கொடுத்துருக்காங்கன்னா நிர்வாணமாக காட்சி அளித்திருக்காங்க. எனக்கு அவங்க நிர்வாணமாக காட்சி அளித்ததுக்கப்புறம் என்னால் வேறு எந்த வேலையிலையுமே கான்சென்ட்ரேட் பண்ணவே முடியல. நான் வீட்டுக்கு வந்துட்டேன். நான் வீட்டுக்கு வந்துட்டு என் ஒய்ஃப் என்கிட்ட என்ன பேசினாலுமே என் காதில் அது விழுகவே விழுகாது. ஈவன் என் பக்கத்தில் என்னோடய குழந்தை கீழே விழுந்து கதறி அழுதா கூட எனக்கு கேட்கவே கேட்காது. என் மனசு ஃபுல்லாக காளி அம்மையாரோட மந்திர வார்த்தைகள் தான் ஓடிக்கிட்டே இருந்தது அப்படின்னு அவரே சில இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. அதன் பிறகு மறுபடியும் வேலை விஷயமா பாம்பே போகும்போது அங்கே என்ன பண்ணியிருக்காங்க, காசிக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. காசிக்கு போயிட்டு நம்ம சிவன் உலகத்துக்கே தகப்பன் அப்படின்னு கூட சொல்லலாம், அவரை வந்து தியானிச்சோன்னு சொன்னால் நம்ம இந்த வேலையை செய்யணுமா என்னன்னு நமக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காசியில் போய் தவம் இருந்திருக்காரு. 2000 பிணங்கள் எரியுமா, அங்கே போய் இவர் தவம் செய்ய உட்கார்வாரா. அங்கே போனால் இவருக்கு முன்னாடியே சிவபெருமான் வந்து அங்கே தவம் செஞ்சுட்டு இருப்பாராம். இவருக்கு ஒரு கொஸ்டின் மனசுக்குள்ள, நம்ம சிவனை பார்க்கறதுக்காக தவம் பண்ணோம், அவர் யாரை பார்க்கறதுக்காக தவம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன கொஸ்டின்ஸ்லாம் அவர் மனசுல ஏற ஆரம்பிச்சிருக்கு. காசியில் இருக்கும்பொழுது நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்காரு. என்ன மாதிரியான வீடியோஸ்னால், பிணங்கள் எரிஞ்சிட்டு இருக்கும், அந்த பிணத்தை அப்படியே சூடாக எடுத்து அந்த எலும்புகள் இருக்கும்ல அதை எடுத்து சாப்பிட்ற மாதிரியான வீடியோஸ்லாம் யூடியூப்ல போட்டிருக்காரு. அதன் மூலமாகவே அவர் ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தார். ஸோ காசிலேருந்து வீட்டுக்கு வந்திருக்காரு. வீட்டுக்கு வந்ததும் அவங்க மனைவி வந்து காசிலேருந்து வர்றவங்களுக்கு கொடுக்க வேண்டிய எல்லா மரியாதையும் கொடுத்து வீட்டுக்கு வர வச்சுருக்காங்க. அதன் பிறகு கொஞ்ச நாள் வீட்டில் இருந்துட்டு மறுபடியும் பாம்பே போகிறேன், வேலை விஷயத்துக்காக பாம்பே போகிறேன்னு போய் சொல்லிட்டு மறுபடியும் காசிக்கே போயிட்டாராம். ஏன்னா அவரால் வந்து தலை ஃபுல்லாக வெறும் மந்திரங்கள் தான் ஓடிட்டு இருக்கா. மனுஷனான நம்ம என்ன சொன்னாலுமே அவருக்கு கேட்கவே இல்லையா. ஸோ இப்படியே அவரோட வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு. மறுபடியும் தமிழகத்துக்கு திரும்பி வராரு. திரும்பி வந்ததும் நான் ஒரு அகோரி அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அவர் வந்து சிவன் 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 ஓடிக்கிட்டே இருந்ததுனாலோ என்னமோ தெரியல, பின்னாடியெல்லாம் இந்த லாஸ்ட்லலாம் வந்து ஜடை போட ஆரம்பிச்சிருச்சான். ஸோ நம்ம செய்கிற வேலைக்கு ஜடை ரொம்ப முக்கியம், இதை நமக்கு சிவனடியாரே கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு 15,000 செலவு பண்ணி மறுபடியும் அந்த ஜடையை பின்னி இவ்வளோ தூரம் வரைக்கும் கொண்டையாக வச்சு தன்னோட குறி சொல்கிற வேலைக்காக பயன்படுத்திக்கிட்டேன் அப்படின்னு அவங்க ஒய்ஃப் வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்கிறாங்க.
காசிலேருந்து வந்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு வந்து பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்ததுக்கப்புறம் இவர் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்காரே அப்படின்னு அவர்கிட்ட போய் இன்டர்வியூ எடுக்கும் பொழுது, நான் வந்து ஒரு அகோரி சாமியார், நான் வந்து போன ஜென்மத்தில் அப்படி இருந்தேன், நான் வந்து இந்த ஜென்மத்தில் இப்படி இருக்கேன், நான் வந்து உங்களை ஒரு வாரத்தில் சிஎம் ஆக்கி காட்டுவேன், உங்களுக்கு யாராவது தொல்லை தராங்களா சொல்லுங்க, அவங்கள நான் அழிச்சு காட்டுறேன், இந்த மாதிரி இன்டர்வியூஸ்லாம் கொடுக்குறாரு. இவர் கொடுக்குற இன்டர்வியூஸ் வந்து சில நேரங்களில் ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகுது, என்னடா அது லூஸ் மாதிரி இவன் பேசிகிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் சில மனிதர்களை தாக்கியும் பேசுகிற மாதிரியும் இருக்கத்தான் செய்யுது. ஸோ இதை பார்த்துட்டு திருநங்கைகளாக இருக்கிற ஆன்மீகவாதிகள் என்ன பண்ணுறாங்க, சாமி பேரை வச்சுட்டு நீ ஏமாத்துறியா, நீ எல்லாம் சர்வநாசமாக போயிடுவ, உன் குழந்தை உன் குட்டியெல்லாம் அழிஞ்சு போயிடும், ஏன்னா நீ சாமி பேரை வச்சு நாடகம் ஆடாத, பணம் சம்பாதிக்க பார்க்காத, அதுக்கு பதிலாக வேணும்னா உனக்கு கொடுத்துருக்க அந்த கலையை பயன்படுத்தி நீ நல்ல சம்பாதி, உனக்கு நல்ல ஃப்யூச்சர் இருக்குன்னு திருநங்கைகள் எல்லாம் சபிக்க ஆரம்பிக்கிறாங்க. திருநங்கைகளுக்கு பதிலடி கொடுக்குற விதமாக இவர் சில வீடியோஸ் எல்லாம் விடுறாரு. இவர் விடுறாரோ இல்லையோ, அவங்க ஒய்ஃப் வந்து நிறைய இன்டர்வியூலாம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் எதனால நடக்குது? தொழில் போட்டியால் மட்டும்தான் இதெல்லாம் நடக்குது. அவர் வளர்ந்துருவாருன்னு தான் சில ஆன்மீகவாதிகள் இவரை தவறாக சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இவருமே வந்து இவங்க எல்லாம் என்னை அடிக்க வராங்க, வெட்ட வராங்க, குத்த வராங்கன்னு சொல்லிட்டு ஒரு 15 நாளைக்கு மேலே வீட்டை விட்டு வெளியே வரவே இல்லை. ஏன்னா எங்கே பார்த்தாலும் பாட்டில் எடுத்து அடிக்க வர்றது, கத்தி எடுத்து அடிக்க வர்றதுன்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் எனக்கு நடந்தது. ஸோ ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நான் ஒரு 15 நாளாக வீட்டை விட்டு வெளியே வரலன்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்வியூவில் அவர் அழுகவும் செஞ்சார். இப்படியே அவரோட நாட்கள் வந்து தொடர்ந்து திருப்பி திருப்பி ஓடிக்கிட்டே இருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சாரா என்னன்னு தெரியல. சரி நம்ம காசிக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காசிக்கு போகலாம் அப்படின்னு கிளம்புறாரு. காசிக்கு போகலான்னு கிளம்புறதுக்கு முன்னாடி விஜயகாந்த் ஐயாவோட சமாதியை போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு அங்கேயும் தொட்டு கும்பிட்டுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பிரேமலதா அம்மாவை பார்த்துட்டு விஜயகாந்த் ஐயா நம்ம கூட தான் இருக்காரு, கடவுளோட இணைஞ்சிட்டாருன்னு அங்கேயும் இன்டர்வியூ கொடுத்துட்டு கிளம்புறாரு. அந்த அங்கே கொடுக்குற இன்டர்வியூவில் என்ன சொல்கிறாருன்னா, மக்கள்லாம் என்னை எங்கே பார்த்தாலும் அடிச்சிருவேன், கொன்னுடுவேன், குத்திடுவேன்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் பார்த்து பயந்துட்டு நானும் ஒரு 15 நாளாக வீட்டுக்குள்ளே தான் இருந்தேன். ஆனால் இப்போது அப்படிலாம் இல்லை, மக்கள் அப்படிலாம் நினைக்க மாட்டாங்கன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் நான் காசிக்கு போகிறேன், நான் ஒரு 3 மாதம் அங்கே ஆழ்ந்த தியானத்தில் இருந்துட்டு மக்கள் எல்லாம் நீ உண்மையான அகோரியாக இருந்தால் இதை நிரூபி அதை நிரூபின்னு சொல்கிறாங்கல்ல, ஸோ அதை நிரூபிக்கிறதுக்காகவே நான் அங்கே இருந்துட்டு வந்து நிரூபித்து காட்டுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறாரு. சொல்லிட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி போடி அவங்க சொந்த ஊர் தேனியில் இருக்கிற போடின்ற கிராமத்துக்கு போயிட்டு சந்தன மாரியம்மனை பார்த்துட்டு ஜீவசமாதி அடைஞ்சா இங்கே தான் அடைவேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு வந்திருக்காரு.
இப்போ ப்ராப்ளம் என்னன்னா, இவர் உண்மையான அகோரியா இல்லை அகோரி இல்லையா அப்படின்றது தான் இங்கே ப்ராப்ளம். அவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு பணம் சம்பாதிக்கணும் அப்படின்றது மட்டும்தான் இன்டென்ஷனாக இருந்துச்சுன்னு சொன்னால், நான் வந்து ஒரு இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர், அதன் மூலமாக எனக்கு பணம் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன், அதில் எனக்கு 9 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. அந்த சேனலை மொனிட்டைசேஷன் பண்ணாலே எனக்கு வந்து ஒரு மாதம் 40,000 50,000 பணம் கிடைக்கும். நிறைய கோயில்களில் போய் டான்ஸ் ஆடினா எனக்கு பணம் கிடைக்கும். அம்மன் அருள்வாக்கு சொல்கிறதன் மூலமாக எனக்கு பணம் கிடைக்கும். இதிலெல்லாம் வராத பணம் நான் அகோரியாக இருந்தால் தான் வந்துட போதா அப்படின்னு அவர் கேட்குறாரு. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து மனதளவில் பாதிக்கப்பட்டுட்டாரு, இவருக்கு தேவை வந்து ஒரு சைக்காலஜிஸ்ட் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சராக இருக்காரு, நடனம் ஆடுறாரு, அருள்வாக்கு சொல்கிறாரு, ஒரு தகப்பனாக இருக்காரு, கணவராக இருக்காரு. இப்படி இருக்கிற ஒரு மனுஷனால எப்படி திடீர்னு அகோரி ஆக முடியும்? ஒரு மனுஷன் அகோரி ஆகணும் அப்படின்னா சிவன் மட்டும்தான் எல்லாமே அப்படின்னு சிவனை மட்டுமே நினச்சிட்டு ஓடணும். எங்கே கிடைக்குதோ என்ன கிடைக்குதோ சாக்கடை தண்ணியை கூட குடிச்சிட்டு அகோரிகள் வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எது கிடைச்சாலும் சாப்பிட்டுட்டு வாழ்கிறவங்களும் இருக்காங்க. எதுவுமே கிடைக்காத பட்சத்துக்கு தான் பிணங்களை சாப்பிடுவாங்கன்னெலாம் சொல்ல முடியாது. அவங்களுக்கு பிணங்களை சாப்பிட்றதும் ஒன்று தான். மனிதர்களான நம்ம தான் வந்து பணம், நகை, காசு, காரு இப்படி ஓடிட்டு இருப்போம். அவங்களுக்கு சிவன் தான், சிவன் சித்தன் அப்படின்னு தான் அவங்களெல்லாம் சொல்லுவாங்க. அவங்க வந்து பைரவர் அப்படின்ற சிவனை தான் கும்பிடுவாங்க. சிவபெருமானுக்கு பல்வேறு விதமான பேரில் பைரவர் அப்படின்ற பேரும் ஒன்று. அவங்க வந்து தன்னை அலங்காரப்படுத்திக்க மாட்டாங்க, தலை சீவ மாட்டாங்க, அழகாக ட்ரெஸ் போட மாட்டாங்க. இதோ இவ்வளோ பெரிய கோமணத்தில் தான் வந்து தன்னோட உடம்பையே அவங்க மறைச்சிப்பாங்க, தன்னோட மானத்தையே வந்து அவங்க மறைச்சிப்பாங்க. 12 வருஷம் 13 வருஷம் சிவனை நினச்சி சிவனை நினச்சி அவங்க பண்ணுற தியானத்தின் மூலமாக தான் அவங்களுக்கு ஜடாமுடியெல்லாம் விழுகுது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ எல்லா தொழில்லையுமே ஒரு சின்ன மிக்சிங் இருக்கும்ல, ஒரு கலப்படம் இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி சில பேர் வந்து அகோரின்ற பேரை சொல்லி சம்பாதிக்க ஆரம்பித்தவங்க இந்த மாதிரி கலையரசன் மாதிரி உருவாகுறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் கூட சொல்லிட்டு இருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் வயிற்று பிழைப்புக்காக என்னென்ன வேஷம் போட வேண்டியிருக்கு அப்படின்ற மாதிரி தான் கலையரசனை பற்றி மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. கலையரசனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மக்களை கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you and do subscribe my channel.